வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ் சிம்மிலே இருக்கட்டும். நான் காலிஃப்ளவரை நல்லா கொதிக்க வச்சு மஞ்சள் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அதே பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் அதே எண்ணெயிலே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுடலாம். ஒரு 4-5 முந்திரியும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இந்த மாதிரி வதங்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை தனியாக எடுத்துடலாம். ஆறணுன்னா அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ ஒரு 3 தக்காளியும் அது கூட சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு 3 கிராம்பு, 4 ஏலக்காய், கொஞ்சமாக 2-3 துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் போட்டுக்கலாம். மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வாடை மட்டும் தான் போனோம். நம்ம வந்து வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுடலாம். 2 டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டுக்கலாம். நல்லா மசாலா வாடை போட்டோம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா வாடை நல்லா போயிட்டுங்க. இப்போ வந்து நம்ம இந்த காலிஃப்ளவரை போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தண்ணி தேவை இருந்தால் ஊற்றிக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ், இது சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. ஒரு 2 நிமிஷம் போட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிட்டுங்க. இனிமேல் வந்து நம்ம இறக்கிற வேண்டியதுதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.